இங்க ஒரு திருடன் 5 கோடி ரூபாய் கொள்ளையடிச்ச அந்த பணத்தை யாருக்கு தெரியாம மறைச்சு வைக்கணும்னு ஒரு மலைக்கு மேல ஒரு குழிய தோண்டி அவன் கொண்டு வந்து அந்த பணத்தை அங்க வச்சு மண்ணனா மூடி அவனுக்கு தெரியிற மாதிரி ஒரு கல்லை அடையாளத்துக்கு வைக்கிறான். அதுக்கப்புறம் கீழே இறங்கி தப்பிச்சு போயிடலாமேன்னு பாக்குறப்ப போலீஸ் இவனை சுத்தி வளைச்சு இவனை ஜெயிலையும் போட்டுடுறாங்க. ரொம்ப வருஷமா ஜெயிலே இருந்துட்டு வெளியே வந்ததும் உடனே அந்த பணத்தை எடுக்கலாமேன்னு அந்த மலைக்கு போறான். பார்த்தா ரொம்ப வருஷம் ஆனனால இவன் மறைச்சு வச்ச இடம் மாதிரி இல்லாம அங்க ஒரு கோயில் வேற கட்டிட்டாங்க. இதனா பார்த்த இவன் என்ன பண்றதுனே தெரியாம மேல ஏறி போய் பார்த்தா அங்க ஒரு மசூதி இருக்கு. அந்த நேரத்துல இவனால எதுவுமே பண்ண முடியாதுன்னு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு லாட்ஜ்ல இவன் ஸ்டே பண்ணிடுறான். அன்னைக்கு நைட் ஆனதும் அந்த இடத்துக்கு போய் அந்த கதவை திறந்து பணத்தை எடுத்துடலாமேன்னு பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. இதனா கேட்ட இவனும் அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறான். மறுநாள் இவன் அந்த பணத்தை எடுக்கணும்னு அந்த கோயில் பக்கத்துல வரான். அந்த கோயிலை பிடிக்காத ஒரு சில பேர் அந்த கோயிலுக்கு பக்கத்துல பாம்பும் செட் பண்றாங்க. அது தெரியாம இவனும் அந்த இடத்துல வந்து நிக்கிறான். அந்த கோயிலோட கதவை உடைச்சு அந்த பணப்பைய எடுக்கலான்னு போகும்போது அவனுங்க வச்ச அந்த பாம்பு வெடிச்சு அந்த கோயிலே காலி ஆயிடுது. அந்த பாம்பு வெடிச்சதுல இவன் கீழே விழுந்து மயக்கத்துல கிடக்குறான். அந்த ஊர்லயே இருக்கிற ஒரு விவசாயியோட புள்ள அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா இந்த திருடன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி புதைச்சு வச்ச அந்த பேகு அந்த இடத்துல இருக்கு. அந்த பேகை திறந்து பார்த்தா கட்டுக்கட்டா பணமா இருக்கு. இதனா பார்த்த இவன் அந்த பேகை தூக்கிட்டு நைஸா ஓடிடுறான்.